சேகர் என்ற ஒரு வாலிபன் ஒரு முதியவரிடம் போய் இவ்வாறு முறையிட்டான். ஐயா, நான் கடுமையாக உழைத்து பொருள் ஈட்டுகிறேன். வீண் செலவு எதுவும் செய்யாமல் கொண்டு வந்து என்னுடைய தாயிடம் கொடுக்கிறேன். என் தம்பிகளோ சரியான சோம்பேறிகள். அவர்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். ஆனால் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் என்னையே குறை சொல்கிறார்கள். இன்னும் சற்று அதிகமாக பொருள் ஈட்டி வந்தால் மகிழ்ச்சியாக வாழலாமே என்கிறார்கள். எல்லோருடைய தேவைகளையும் என் தலையில் சுமத்தி விடுகிறார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர்கள் என்னை பற்றி குறை சொல்வதை கேட்டு கேட்டு எனக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது. நான் என்ன செய்வது சொல்லுங்கள் என்று கேட்டான். மகனே, என்னுடன் வா என்று கூறி அவனை அந்த முதியவர் அழைத்து கொண்டு அருகிலுள்ள சோலைக்குள் நுழைந்தார். அங்கிருந்த ஒரு மரத்தை காட்டி அவர், இந்த மரத்திற்கும் இங்குள்ள மற்ற மரங்களுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டார். உடனே அவன், இந்த மரத்தின் அடியில் ஏராளமான கற்களும் நிறைய கட்டைகளும் கிடக்கின்றன, மற்ற மரங்களின் அடியில் அப்படி எதுவும் கிடக்கவில்லை என்று சொன்னான். அதற்கு அவர் அவனிடம், ஏன் இந்த மரத்தின் அடியில் மட்டும் எப்படி கிடக்கின்றன என்று கேட்டார். எனக்கு தெரியவில்லை என்று அந்த இளைஞன் சொன்னான். முதியவர் சொல்ல ஆரம்பித்தார், இங்குள்ள மரங்களில் இந்த மரத்தில் மட்டும்தான் பழங்கள் பழுத்து தொங்குகின்றன. அந்த பழங்களை பெறுவதற்காக பலர் கற்களை எறிகிறார்கள், சிலர் கட்டைகளை வீசுகிறார்கள். யார் எப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டு பயனுள்ள வாழ்வு வாழுகிறார்களோ அவர்களை மற்றவர்கள் குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை பொருட்படுத்தக் கூடாது என்று அறிவுரை சொன்னார். ஆம், நீங்களும் ஒருவேளை இந்த சேகரைப் போல புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இன்று நீங்கள் வைக்கப்பட்டிருக்கும் நிலைமையை குறித்து சோர்ந்து போகாதிருங்கள். நம்ம எல்லாம் உண்டாக்கின கடவுள் நாம் யார் யார் எந்தெந்த காலங்களில் எந்தெந்த இடங்களில் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாரோ அந்த இடங்களில்தான் வைக்கப்பட்டிருக்கிறோம். மற்றவர்களுக்காக பாடுபட்டு உழைப்பதை ஒரு பாரமாக நினைக்காமல் ஒரு வாய்ப்பாக சிந்தித்து பாருங்கள். உங்களை நம்பித்தான் உங்களுடைய குடும்பம் இருக்கிறது என்றால் உங்களால் மட்டுமே இந்த மிகப்பெரிய பொறுப்பை செய்ய முடியும் என்று கடவுள் உங்களை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் செய்யும் தியாகங்களை உங்கள் குடும்பத்தின் மக்கள் உணராமல் இருக்கலாம். ஆனால் உங்களை இந்த இடத்தில் வைத்த கடவுள் உங்கள் தியாகங்களையும் பாடுகளையும் குறித்து கணக்கு வைத்திருக்கிறார். இதற்கான பிரதிபலனை நிச்சயம் அவர் உங்களுக்கு தருவார். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று வேதமும் கூறுகிறது. யார் நம்மை பார்த்து என்ன குறை கூறினாலும் நாம் நம்முடைய கடமைகளை சரிவர செய்து மற்றவர்களுக்கு தாராளமாக கொடுத்து கொண்டே இருப்போம். உங்கள் காரியங்களெல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது என்ற கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அதற்கான பலனை நிச்சயம் பெற்றுக்கொள்வோம். என்ன பெற்றுக்கொள்வோமா?